நீங்கள் நான் என்று சொல்லி யாருமே எதிர்பார்க்காத பல அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் இந்த குண்டு தாக்குதலுக்கு பின்னணியில வெளிவந்திருக்குது. இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி, அவருடைய சகா, இவர்கள் இருவரும் இணைந்து இந்த குண்டு தாக்குதலுக்கு வழங்கி இருக்கக்கூடிய 65 மில்லியன் ரூபாய் பணம் என்று சொல்லி பல புதிய விடயங்கள் எல்லாமே இன்றைக்கு வெளியாக இருக்குது. அது மட்டுமல்லாம இந்த குண்டு தாக்குதலுக்காக இலக்கு வைக்கப்பட்டு இறுதி நேரத்தில் கைவிடப்பட்ட இடம்தான் கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டல். இங்க குண்டுதாரியாக வந்திருக்கக்கூடியது அப்துல் லதீப் முகமது ஜமீல் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர். ஆனா இந்த குண்டு தாக்குதல் ஏன் கைவிடப்பட்டது, இறுதி நேரத்தில் அப்படி என்ன நடந்தது என்பது பற்றி விசாரிக்க இப்ப இது தொடர்பில் சாட்சியாக மாறி இருக்கக்கூடிய ஒரு நபர்ல இருந்து பலர் சிக்கியிருக்கிறார்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயங்கள் எல்லாமே நடந்திருக்குது. பல கேள்விகள் இருக்குது, பல பதில்கள் இருக்குது. ஆக இவெல்லாம் என்ன பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி, அதாவது இன்னும் சரியா 3 நாட்கள்ல இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு யார் பிரதான காரணம், அதாவது இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய பிரதான குற்றவாளி யார் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் அறிவிக்க போகுது. இதற்கு மிகப்பெரிய பக்கபலமா இருக்கிறது பாதிரியார் ரொஹான் சில்வாலையால சமர்ப்பிக்கப்பட்ட 13 பக்க அறிக்கை. இந்த அறிக்கையில தெஹிவளை குண்டுவெடிப்பு, சாய்ந்த மருது குண்டுவெடிப்பு, இப்ப சாட்சியாக மாறி இருக்கக்கூடிய அசாத் மௌலானா பற்றி பல முக்கியமான விடயங்கள் எல்லாம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. பலதரப்பட்ட கேள்விகளும் கேட்கப்பட்டிருக்குது. அப்படி என்ன விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குன்னு சொன்னா, முதலாவது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்காக தெரிவு செய்யப்பட்டு இறுதி நேரத்தில் கைவிடப்பட்ட இடம்தான் கொழும்பு தாஜ் சமுத்ரா ஹோட்டல். இங்க ஒரு பொதுவான நடைமுறை இருக்குது. எப்படி என்றா, ஒவ்வொரு நாள் அதிகாலை 7 மணியில இருந்து அந்தண்டிரவு நள்ளிரவு 12 மணி மட்டும் அந்த விடுதிக்கு வரக்கூடிய சகலருடைய பேர்களுமே குறிப்பிடப்பட்டு இலங்கையினுடைய புலனாய்வு துறைக்கு அனுப்பி வைக்கப்படுமா. இது ஒரு பொதுவான நடைமுறையா. இப்படி ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி மாலை சரியா 4:17 கொழும்பு தாஜ் சமுத்ரா விடுதிக்கு வந்து ஒரு அறையை முன்பதிவு செய்திருக்கக்கூடிய நபர் தான் ஜமீல் என்று சொல்லக்கூடிய அப்துல் லதீப் முகமது ஜமீல். இவர் யார் என்று சொன்னா, 2015ஆம் ஆண்டுல இருந்து இலங்கையினுடைய புலனாய்வு பிரிவால தீவிர கண்காணிப்பில் இருக்கக்கூடிய நபர் என்று சொல்லி சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. ஆனா இந்த தாஜ் சமுத்ரா உணவு விடுதியில இருந்து அவர்களுடைய வளமையான செயற்பாடுகளுக்கு இணங்க இந்த அப்துல் லதீப் முகமது ஜமீலுடைய பெயரும் குறிக்கப்பட்டு இலங்கையினுடைய புலனாய்வுத்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் இலங்கையினுடைய புலனாய்வுத்துறை இவரை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. கிட்டத்தட்ட 2015ஆம் ஆண்டு 4 ஆண்டுகளாக தீவிரமான கண்காணிப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபரை இலங்கையினுடைய புலனாய்வுத்துறை ஏன் கண்டு கொள்ளலை என்றதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரதான கேள்வி. அது மட்டுமல்லாம இந்த விடயங்கள் சார்ந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக தேடி பார்க்க இந்த தாஜ் சமுத்ரா உணவு விடுதியினுடைய மேற்பார்வையாளர், அதாவது அங்க இருக்கக்கூடிய சகல பாதுகாப்பு பணிகளையுமே மேற்பார்வை செல்லக்கூடிய அந்த உத்தியோகத்தர் இலங்கையினுடைய ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு ஒரு வாக்குமூலம் அளிக்கிறார். இந்த வாக்குமூலத்தில் அவர் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயத்தையும் சொல்றார். எப்படி என்று சொன்னா, எங்களுடைய உணவு விடுதியில ஒரு பழக்கம் இருக்குது. நாங்கள் யார் வந்தாலும் அவர்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை நாங்கள் பதித்து வைத்துக் கொள்வோம். இது எங்களுடைய உணவு விடுதியில் இருக்கக்கூடிய ஒரு இறுக்கமான நடைமுறை. இதை நாங்கள் யாருமே மீறினது இல்லை, மீறப்படவும் கூடாது. அப்படி இருந்தும் இந்த ஜமீலினுடைய தேசிய அடையாள அட்டை எண் இங்க பதிவு செய்யப்படலையா. இங்கதான் மிக பிரதானமான ஒரு திருப்புமுனை ஏற்பட்டிருக்குது. எப்படி என்றா, ஏன் பதிவு செய்யப்படலை என்று சொல்லி இந்த நிர்வாகத்தை பார்த்து கேட்க நிர்வாகம் சொல்லியிருக்கக்கூடிய பதில், நாங்கள் பதிவு செய்யாம விட்டிருக்க மாட்டோம், இது எங்களுடைய மிக இறுக்கமான ஒரு நடைமுறை. ஒருவேளை இது வேணுமென்றே தவிர்க்கப்பட்டிருக்கலாம், இல்லை என்று சொன்னா இந்த எண் பதிவு செய்த பிறகு அந்த விடுதிக்குள்ள இருந்தே அந்த எண்ணை யாராவது நீக்கி ஜமீலுக்கு உதவி செய்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு பிரதான சந்தேகத்தையும் வெளிப்படுத்துகிறார்கள். இதை கருத்தில் கொண்டிருக்கக்கூடிய புலனாய்வு பிரிவு அந்த விடுதியில் இருக்கக்கூடிய கண்காணிப்பு கேமராக்களை சரிபார்க்க இதுல இன்னும் ஒரு மிக பிரதான விடயமும் தெரிய வருது. எப்படி என்று சொன்னா, இந்த ஏப்ரல் 20ஆம் திகதி விடுதிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஜமீல் உடனடியாகவே அந்த விடுதியை விட்டு வெளியேறார். அதாவது ஏப்ரல் மாதம் 20ஆம் திகதியே வெளியில போறார். வெளியில போனவர் அடுத்த நாள் காலை 21ஆம் திகதி தான் அந்த விடுதிக்கு திரும்பி வந்திருக்கிறார். அப்படி வந்திருக்கக்கூடிய நபருக்கு சரியா 8:51 8:54 இந்த இடைப்பட்ட நேரத்துல ஜமீலுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்திருக்குது. இதற்கு பிறகு உடனடியாகவே அந்த குண்டு தாக்குதல் திட்டத்தை கைவிட்டுட்டு அங்க இருந்து தெஹிவளையில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலுக்கு போறார். இந்த பள்ளிவாசல்ல நீண்ட நேரமாக அமைந்திருக்கிறார். இதை அவதானித்திருக்கக்கூடிய அந்த மௌலவி அங்க போய், யார் நீங்கள், ஏன் இங்க இருக்கிறீர்கள் என்று சொல்லி கேட்க அதற்கு இந்த ஜமீல் சொல்லியிருக்கக்கூடிய பதில், நான் என்னுடைய நண்பனை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்லியிருக்கார். இதற்கு பிறகு இந்த விசாரணை இன்னும் தீவிரமாக்கப்படுது. என்னன்னு சொன்னா, குண்டு தாக்குதல் நடைபெறையில அவர் தெஹிவளைக்கு போயிருக்கிறார், ஒரு பள்ளிவாசல் இருந்திருக்கிறார், அங்க ஒரு நண்பனை எதிர்பார்த்திருக்கிறார். அப்ப யார் அந்த நண்பன் என்று சொல்லி விசாரிக்கதான் இந்த சேனல் 4 தொலைக்காட்சிக்கு சாட்சியம் வழங்கி இருக்கக்கூடிய அசாத் மௌலானாவுடைய வீடும் அதே தெஹிவளை பகுதியில் இருந்தது கண்டுபிடிக்கப்படுது. இங்கதான் இவர்கள் இருவருக்கும் இடையில தான் தொடர்புகள் இருக்குதா, இப்படி இந்த விடுதியிலிருந்து தொலைபேசி அழைப்படுத்தி இவரை இங்க கூப்பிட்டது அசாத் மௌலானா என்று சொல்லி இப்ப குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இது சார்ந்து இந்த 13 பக்க அறிக்கையில மிக முக்கியமாக அசாத் மௌலானாட்ட இது சார்ந்த விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லியும் கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்குது. அதே போலதான் இன்றைக்கு கொழும்பை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு ஆங்கில இணையதளம் ஒன்று இந்த குண்டு தாக்குதலுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒருவரை சுட்டிக்காட்டியிருக்குது. பலதரப்பட்ட ஆதாரங்களையும் வெளியிட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, 2019ஆம் ஆண்டு கால பகுதிகளில் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் என்றுதான் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி Gotabaya Rajapaksa இந்த தாக்குதலுக்கு நிதியுதவி வழங்கினவர் என்று சொல்லி அந்த ஆங்கில இணையதளம் பகிரங்கமாக சுட்டிக்காட்டியிருக்குது. பலதரப்பட்ட ஆதாரங்களையும் வெளியிட்டிருக்குது. அதுல முதலாவது இந்த தாக்குதலுக்கு நிதியுதவி வழங்கப்பட்ட விதம் எப்படி என்று சொன்னா, Gotabaya Rajapaksa தான் நேரடியாகவே இந்த நிதிகளை வழங்கல. அதற்கு பதிலாக இலங்கையினுடைய பெருந்தோட்டத்துறையில மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய தற்போது தென்னிலங்கையினுடைய மிகப்பெரிய ஒரு சொகுசு விருந்தகத்தினுடைய உரிமையாளராக இருக்கக்கூடியவரை வச்சுக்கொண்டுதான் இந்த 65 மில்லியன் ரூபாய் பணத்தை குற்றவாளிகளுக்கு பரிமாற்றம் செய்தவர் என்று சொல்லி இந்த ஆங்கில இணையதளம் சுட்டிக்காட்டியிருக்குது. இந்த பணங்கள் எல்லாமே வெடிபொருட்களை வாங்குறதுக்கும் அவர்கள் ரகசியமான பயணங்களை மேற்கொள்றதுக்கும் ரகசியமாக தங்கி இருக்கிறதுக்கும் தான் இந்த 65 மில்லியன் ரூபாய் பயன்படுத்தப்பட்டது என்று சொல்லியும், இது மட்டும் இல்லாம இப்ப வெளிநாட்டில் தஞ்சமடைஞ்சிருக்கக்கூடிய 2 ராணுவ புலனாய்வு பிரிவினர் இவர்களோட சேர்த்து கோட்டாபாய ராஜபக்சவுக்கு சொந்தமான இலங்கையில இருந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராணுவ ரகசிய புலனாய்வு பிரிவும் தான் இந்த குண்டுதாரிகளை கிழக்குல இருந்து கொழும்புக்கு அழைத்து கொண்டு வந்தவர்கள் என்று சொல்லியும், இவர்களுடைய ஏற்பாட்டின் பேர்ல தான் அவர்கள் அடையாளம் தெரியப்படாத அரச வாகனங்கள்ல கொழும்புக்குள் அழைக்கப்பட்டு அவர்கள் ரகசியமான தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டு இவர்களுக்கான ரகசிய தொடர்பாடல் கருவிகள் எல்லாமே இந்த அமைப்பு தான் வழங்கினது என்று சொல்லி இதுல சுட்டி காட்டப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயங்கள் எல்லாமே வெளியில வந்திருக்குது. இப்ப கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிள்ளையானால உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் பற்றி ஒரு பிரத்யேகமான புத்தகம் எழுதி வெளியிடப்பட்டது. நீங்கள் அதை பல பேர் வாசித்திருப்பீங்க. இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம் தான் இந்த பயிற்சி முகாம். அதாவது இப்ப இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரியாக அறியப்படுகிற சஹ்ரானுடைய தலைமையில இந்த பயிற்சி முகாம் இடம்பெற்றுதான். காத்தான்குடி பகுதியில இந்த முகாம் இடம்பெற்றுதான். இதுல வந்து ஆண்கள் மட்டும் இல்லாம 15க்கும் அதிகமான பெண்களும் கலந்து கொண்டனர் என்று சொல்லி பிள்ளையான் சுட்டி காட்டியிருக்கார். இது சார்ந்த விசாரணைகள் இப்ப தொடங்கப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா அந்த 15 பெண்களும் யார், அங்க எங்க இருக்கிறார்கள், எப்படியான வேலைகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், என்ன திட்டம் என்பது பற்றி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு என்று சொன்னா மிக மிக முக்கியமான விடயம். இந்த நூலை ஆதாரமாக வச்சுக்கொண்டுதான் இந்த விடயங்கள் எல்லாமே வெளியில வந்திருக்குது. அதை விட மிக பிரதானமாக இருக்கக்கூடியதான் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவை பெயர் குறிப்பிட்டு நேரடியாகவே சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. இது சார்ந்து கோட்டாபாய தரப்பிலிருந்து எப்படியான பதில்கள் வெளிவரப்போகுது, அதே போல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இதை எப்படி கையாள போகிறார் என்றதான் இங்க இருக்கக்கூடிய பிரதான கேள்வி. ஏனென்று சொன்னா இவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய காலக்கெடு ஏப்ரல் மாதம் 21ஆம் தேதி, அதாவது இன்னும் சரியா 3 நாள். இந்த 3 நாட்கள்ல இவர்கள் இந்த அறிவிப்பை வெளிவிடும் போது பலதரப்பட்ட விடயங்களை கருத்தில் கொள்ளணும். இது மிகப்பெரிய கலவரத்தையே தூண்டக்கூடிய, இலங்கையினுடைய அரசியல் பரப்பிய தலைகீழாக மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு விடயம். என்னன்னு சொன்னா இதற்காக பலதரப்பட்ட மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க இந்த அறிவிப்பை வெளிவிடும் போது இவர்கள் என்னென்ன விடயங்கள் எல்லாத்தையுமே கவனத்தில் எடுக்கணும், எப்படியான விடயங்களை சரி பார்க்கணும் என்று சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.